எல்லா கடவுளும் ஒன்றா, எல்லா பெண்ணும் ஒன்றா, எல்லா ஆணும் அதே மாதிரி ஒன்றா? நிறைய பேருக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிற நிறைய மக்களுக்கு அதுவே புரிய மாட்டேங்குது. எல்லா கடவுளும் ஒன்றா, இல்லை தனித்தனி கடவுளா, இல்லை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் வேறையா, இல்லை ஒன்றா அப்படின்னு இல்லை. அதுக்கு தான் இந்த வீடியோ. புறஜாதியார்கள் யார்கிட்டனா போய் கேட்டிங்கன்னா எல்லா சாமியும் ஒன்று தாங்க, எல்லா சாமியும் நல்லது தாங்க பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் இருக்கிறா, ஒரு பெண்ணு ஒரு புருஷனோட வாழ்கிறா, அவளும் பெண்ணு தான். ஒரு பெண்ணு பல ஆண்களுடன் வாழ்கிறா, பணத்துக்காகவோ இல்லை சுபாவத்திலேயோ வாழ்கிறா. ஏன்னா அந்த சுபாவம் ப்ளஸ் கிரியை இது வந்து வேதத்தின்படி சத் சட்டத்தின் படி சில நாட்டில் வந்து இந்த சட்டம் யார் வேணாலும் யார் கூட வேணாலும் வாழ்ந்துக்கலாம் அப்படின்றாங்க. ஏன்னா ஒரு ஒரு நாட்டு சட்டமும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. அந்த இப்போ நீங்கள் வந்து அமெரிக்காவில் வாழ்கிறீங்கன்னா நீங்கள் யார் கூட வேணாலும் எங்கே வேணாலும் வாழ்ந்துக்கலாம், அது அந்த நாட்டில் என்ன தப்பு கிடையாதுன்றாங்க. ஆனால் தேவ சட்டம் ஒன்று இருக்குது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு தான், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணு தான். அதாவது அந்த பெண் விபச்சாரத்துலேயோ அந்த ஆண் விபச்சாரத்துலேயோ என்ன மாட்டிக்கிட்டால் மட்டும்தான் ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு போகணும், டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு வேதம், இயேசு கிறிஸ்து எழுதின வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் எல்லா கடவுளும் ஒன்றா இல்லையா? தேவனுக்கு பழைய பழைய ஏற்பாட்டின்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என்ன தேவனுக்கு பல நாமங்கள் உண்டன. இப்போ அந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்போ பைபிள் எழுதுகிறாங்க பார்த்தீங்களா, அப்போ அவருடைய நாமம் சேஞ்ச் ஆகுது. அது என்ன நாமம்னா இயேசு என்ற ஒரு நாமம். இயேசு என்ற ஒரு நாமம். ஏன்னா அந்த இயேசுக்குள்ளார வார்த்தை என்ற கிறிஸ்து தங்கினார், வேர்ட் ஆஃப் காட் தங்கினார். இயேசு என்ற என்பவர் மனுஷகுமாரன். சிலுவைக்கு முன்னாடி சுவிசேஷ புத்தகம் நாலு புத்தகம் இருக்குது, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். நாலு புத்தகத்துலேயும் இயேசு என்ற மனுஷகுமாரன் மூலியம் கிறிஸ்து என்ற வார்த்தை தங்கி அந்த வார்த்தையாகவே இந்த இயேசு என்ற மனுஷகுமாரன், தேவகுமாரன் மனுஷகுமாரன், இந்த தேவகுமாரன் மனுஷகுமாரன் வாயா நான் வாய் திறக்கிறேன், எனக்குள்ளே இருந்து இப்போ ஒரு வா இயேசுவை பற்றி வார்த்தை வருதா, அன்னைக்கு இயேசுக்குள்ளே இருந்து கிறிஸ்துவை பற்றி, தேவனை பற்றி, பிதாவை பற்றி என்ன வார்த்தை வருது. ஏன்னா அந்த வார்த்தைக்கு பேர் தான் கிறிஸ்து. அவர் ஆதியிலே ஒன்று யோவான் ஒன்று, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அவர் ஆவியாக இருக்கிறாரு, அவர் ஆவியாக இருக்கிறார். அவரை ஆவியோடும் உண்மையோடும் நம்ம தொழுது கொள்ள வேண்டும். அந்த ஆவிக்குள்ளார இருந்து சவுண்டு வருது, அந்த சவுண்டு காற்று வந்து சுமந்து கொண்டு வருது. அந்த காற்று சுமந்து கொண்டு நம்மளுக்குள்ளார இன்றைக்கி நம்ம எல்லாருக்குள்ளாரும் வாசம் பண்ணதில்லை, ஒரு ஜீவனாக சுவாசமாக மூச்சாக வாசம் பண்ணுது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் பரிசுத்த ஆவியானவர். எல்லாருக்குள்ளேயுமே மூச்சு இருக்குது, எல்லாமே வந்து அப்போ பரிசுத்த ஆவியானவர்னா கிடையாது.
அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன இருக்கிற அந்த சுவாசத்துக்கு பேர் தான் நான் சொல்லுறது ஸ்பிரிச்சுவல், அதுக்கு பேர் தான் பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளார தங்கினார்னா ஏன்னா இயேசுவா ஏன் வந்தார்? பழைய ஏற்பாட்டில் தேவன் அவருக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்குது. என்ன பழைய ஏற்பாட்டில் ஆயிரம் நாமங்கள் இருக்குது. நான் இருக்கிறவராக இருக்கிறேன், நான் ஆதி அந்தமானவர், நான் அல்பாவும் ஒமேகமானவர், நான் முந்தினவரும் பிந்தினவரும். முந்தினவர் யார்? கிறிஸ்து. பிந்தினவர் யார்? அதே கிறிஸ்து தான். எப் ரெண்டுமே கிறிஸ்து தான். எப்படி இப்போ ஃபஸ்ட்டு வந்து கிறிஸ்து இயேசு சிலுவைக்கு முன்னாடி கிறிஸ்து வந்து இயேசுக்குள்ளார தங்கினார், இயேசு கிறிஸ்துவாக மாறிட்டார். இப்போ இயேசுக்குள்ளார கிறிஸ்து இருக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அதனால தான் சொல்கிறாரு நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். எது இப்போ அவர் தேவனு, அவரோட வார்த்தை தேவகுமாரன் தங்கினார், வேர்ட் ஆஃப் காட் தங்கினார். இப்போ அவரே பா ஃபாதராகவும் இருக்கிறார், அவரே தேவகுமாரனாகவும் இருக்கிறார். அந்த வார்த்தைக்கு பேர் தேவகுமாரன். அந்த வார்த்தைக்கு பேர் தேவகுமாரன். ஆல்மைட்டி காடுக்கு பேர் சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு பேர் தேவன், கர்த்தர் அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் இருந்துச்சு. ஸோ எந்த மனசெல்லாம் இந்த இடத்துல இயேசுக்கு பதில் உங்கள் பேர் போட்டுருங்க. எக்ஸாம்பிள் வந்து என்ன, எம்ஜிஆர், விஜயகாந்த், காமராஜர், அப்துல் கலாம் அப்படின்னு இந்த இடத்துல போட்டிங்கன்னா கிறிஸ்து அப்துல் கலாம், கிறிஸ்து எம்ஜிஆர், கிறிஸ்து விஜயகாந்த், கிறிஸ்து காமராஜர் அப்படி ஆகிடும். அதே மாதிரி இந்த இடத்துல காமராஜர் கிறிஸ்து, எம்ஜிஆர் கிறிஸ்து, அப்துல் கலாம் கிறிஸ்து, ஏன்னா அப்படி தான் பேர் வரும். அந்த மனுஷகுமாரன் எந்த எந்த ஒரு மனுஷன் என்ன முதல் ஆதாம் முதல் ஆதாமு பரிசுத்தமாக அவனை படைச்சார். அவனுக்குள்ள ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஜீவ ஆத்துமா, பரிசுத்த ஆத்துமா. அந்த ஆத்துமா எப்படி இருந்துச்சு? பரிசுத்த ஆவியின் அருள் கொடுக்கப்பட்ட அந்த ஆத்துமாவை கேடுன்னு கேடு இல்லாமல் சுத்தமாக சுத்தமான பசும்பாலுன்னுவாங்களா, தாய்ப்பாலுன்னுவாங்களா, அந்த பரிசுத்தத்தில் இந்த ஆத்மா ரெண்டும் இருந்துச்சு. என்ன ஏ அதாவது ஆதாம்குள்ளார இருந்துன்னா ஏவாளை வந்து விழா எலும்பில் அயர்ந்து நித்திரை பண்ணி வந்து அந்த மனுஷனுக்குள்ளாரே இருந்து பிரித்து வச்சு தான் விழா எலும்புலேருந்து பிரித்து வச்சு தான் மனுஷி அப்படின்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் ஏவாளுன்னு பேர் வச்சாங்க. ஏன்னா அதே மாதிரி தாவீது வம்சத்தில் மரியாளும் யோசேப்பும் என்ன அதாவது சொல்கிறாரு, ஒரு கர்ப்பவதியான அதாவது கேப்ரியல் தூதர் வந்து யோசேப்புக்கிட்ட மரியாள்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. அதாவது இவங்களை ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் ஆன பிறகு வந்து சொல்கிறாரு, மரியாளே நீ உன் வயிற்றுல வந்து ஒரு பரிசுத்த என்ன பரிசுத்த தேவனுடைய மகிமை வந்து நீ வந்து ஒரு குமாரனை பெறுவாள் அப்படின்னு சொல்லணுன்னே, இப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு தேவதூதன் போய் சொல்கிறாப்புல. அந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்க, ஏன்பா எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே, நிச்சயதார்த்தம் நான் இருக்குது, இது எப்படி நடக்கும் அப்படின்னோடனே, இல்லை இல்லை உனக்கு யோசேப்பு கூட தான் வந்து குழந்தை பிறக்கும், ஆனால் அந்த குழந்தைக்குள்ளார கிறிஸ்து என்ற தேவகுமாரன், வார்த்தை என்ற தேவகுமாரன், கர்த்தர் என்ற தேவகுமாரன் தங்குவார். அவர் நீங்கள் ஆதாம் ஏவாள், ஏவாள் மொழின்னா நான் சாபம் உள்ளார வந்துச்சு. என்ன கட்டளையிட்டது யாருக்கு? ஆதாமுக்கு. என்ன கீழ்ப்படியாமல் தான் கெட்டது கிடையாது, புருஷனுக்கு கெடுத்தது யார்? ஏவாள் தானே. அது அதனால்தான் ஏவாள் மூலியம் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்னு ஆதியாகமம் மூணாவது நாலாவது அஞ்சாவது வச வசனத்தில் சொல்லுவார். ம் கர்த்தராகிய ஆண்டவர் பிதாவாகிய தேவனு என்ன கிறிஸ்து என்ற தேவகுமாரன் வந்து சாத்தான்கிட்ட இப்படி வந்து சொல்லுவார். அதே தான் இங்கே. அதனால்தான் வந்து அவளுடைய வித்துக்கும் என்னுடைய வித்துக்கும்னு கிறிஸ்து சொல்லலை. என்ன உனக்கும் அவளுக்கும், அவளுடைய வித்துக்கும் உன்னுடைய வித்துக்கும்னு பிசாசுக்கிட்ட கே கேட்ப சொல்லுவார். எப்போ சொல்லுவார்? ஏன்டா நீ உன் வார்த்தைக்கு அவங்கள வந்து செவிக்க சாய்க்க சொல்லிட்டு என்ன அவங்கள ஏமாற்றிட்டு இல்லை, அதனால் வந்து இங்கேருந்து லைட்லேருந்து இந்த ஒளி வந்து பரிசுத்த ஆவியானவர் மூலியம் போயிட்டு இங்கே வந்து இந்த வசனத்தை இந்த வார்த்தையை பேசுவார். ஸோ அந்த பாவம் வரது வர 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 வந்து முதல் ஆதாமும் என்ன பரிசுத்தமாக உருவாக்கப்பட்டு பாவம் செஞ்சு பாவம் வந்து உலகத்தை ஆக்குப்பை பண்ணுது. ரெண்டாம் ஆதாமாகிய இயேசு அந்த பாவமே பண்ணாமல் எல்லா உலக அதாவது வரப்போகிற முன்னாடி ஆதியிலேருந்து என்ன இந்த உலகம் தீர்ப்பு காலம் வர வரைக்கும் இருக்கிற எல்லா பாவத்துக்கும் நான் பலியாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுஷகுமாரன் இந்த தேவனுடைய வார்த்தையை என்ன ஏற்றுக்கிட்டு ஒரு பக்கத்தில் இவர் யூதருடைய ராஜாவாகவும் நிறைவேற்றினார் கட்டளையை. என்ன இன்னொரு பக்கம் தேவன் பத்து கட்டளையும் அறுநூற்றி பதிமூணு சட்டங்களையும் மோசேக்கிட்ட கொடுத்ததையும் நிறைவேற்றி முடி முடித்து பிசாசுக்கிட்ட எப்படி பிசாசு வந்து இவங்களை தந்திரமாக ஏமாற்றி இவங்களோட அதிகாரத்தெல்லாம் பிடிங்கின்னு போனானோ ஆவிக்குரிய அதிகாரத்தை அதை திருப்பி ரெண்டாம் ஆதாமாகிய இயேசு ஏன்னா நான் ஏற்றுக்கிறேன்ப்பா எல்லாத்துக்காக, அதாவது உங்களை கேட்காமலே நம்மளை கேட்காமலே நம்மளுக்காக ஜீவ பலியை ஒப்பு கொடுத்து எல்லா பாவமும் என்ன என் மேலேயே வரட்டும், நான் பரிசுத்தமாக வாழ்ந்து முடிக்கிறேன். என்ன ஏன்னா எனக்குள்ளார தேவகுமாரன் என்ற கிறிஸ்து தங்குறாரு, ஏன்னா ஆண்டவராகிய பிதா தங்குறாரு, கர்த்தராகிய ஆண்டவர் இயேசுன்ற எனக்குள்ளார வர்றாரு. இப்போ நான் பேசுகிறேன்னா எனக்குள்ளார அந்த வார்த்தை தங்கி உங்கள் சித்தத்தின்படி நான் செய்கிறேன் அப்படின்னு மாம்சத்தில் இந்த இயேசு என்ன இதெல்லாம் வந்து கடைபிடிச்சார். அதாவது சட்டம், இப்போ இந்திய சட்டம்னா இந்திய சட்டத்தையும் அவர் வந்து ஃபாலோ பண்ணார். தேவனுடைய சட்டம் என்ன, இந்த பத்து கட்டளைகள் இந்த இந்த அறுநூற்றி பதிமூணு சட்டத்துலேயும் ஃபாலோ பண்ணி அதை நிறைவேற்றி முடித்தார். நிறைவேற்றி முடித்த நாள் தான் அவரை நம்ம இன்றைக்கி எல்லாரும் வந்து தொழுது கொள்கிறோம். அவர் இன்றைக்கி எப்படியா இருக்கிறாரு? பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறாரு, அவர் பிதாவாக இருக்கிறாரு, கர்த்தராக இருக்கிறாரு, கிறிஸ்துவாக இருக்கிறாரு. அதுக்கு தான் அவர் முதற் பேரானவர். இந்த பாருங்க, இந்த ஒளியிலேருந்து தான் எல்லா மனுஷனுமே படைக்கப்பட்டது. ஆனால் நம்ம நம்ம எல்லாரும் ஒளியிலேருந்து தான் படைக்கப்பட்டோம். ஆனால் நம்ம அந்த ஒளி கிடையாது, ரைட்டுங்களா? அதே மாதிரி தான் இயேசுவும் அந்த ஒளி கிடையாது. ஆனால் அந்த ஒளியை ஒளியை அவர் வாங்கி அந்த ஒளியாகவே மாறிட்டார். இயேசு இயேசு என்ற மனுஷகுமாரன் பிறந்தார். அந்த இயேசுக்குள்ளார தேவகுமாரன் என்ற கிறிஸ்து தங்கி, நான் பார்ப்பேன், அவர் அவர் பார்ப்பார். என் கண்ணு தான் இருக்கும். நீங்கள் பார்க்குறவங்களுக்கு இயேசு பார்ப்பார், இயேசுக்குள்ளார இருந்து கிறிஸ்து பார்ப்பார், கர்த்தர் பார்ப்பார், தே தேவன் பார்ப்பார், ம் அல்பாவும் ஒமேகாவும் மாணவர் பார்ப்பார். இப்படி தான் வந்து நம்ம யாரெல்லாம் இவரை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம பாவ சாபம் எல்லாம் அவர் சிலுவையில் வெற்றி சிறந்து அந்த அதிகாரத்தை நம்மளுக்கு வாங்கி கொடுத்து திருப்பி பரலோகத்துக்கு போயிட்டார். இப்போ இவர் தான் அங்கே உட்காந்து இருக்கார். இதுக்கு முன்னாடி அவருக்கு உருவம் கிடையாது. மனுஷனுக்கு மனுஷனாக வந்து சொன்னால் தானங்க புரியும். இப்போ ஒரு நாய்க்குள்ளே இருந்து மனுஷன் மனுஷ சுபாவத்தில் நாய் ஆக்டிங் பண்ணுதுன்னா என்னடா பார்க்கறதுக்கு நாயாக இருக்குது, ஆனால் மனுஷனை போலயே நடந்துக்குது அப்படின்னா எல்லோரும் சொல்லுவாங்க. அதே அதே மாதிரி ஒரு மனுஷன் நாய் சுபாவத்தில் நாய் மாதிரியே எதுக்கு எடுத்தாலும் வல்லு வல்லுன்னு குலைச்சி குலைச்சிக்கிட்டு நாய் போலேயே ஆக்டிங் பண்ணால் அவனை நாய் என்னன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு அவன் மனுஷன், சுபாவத்தில் அவன் நாய் அப்படின்னானு சொல்லுவாங்க. அதே மாதிரி இயேசு பார்க்கறதுக்கு மனுஷன், ஏன்னா பேசுறது எல்லாம் உள்ளே இருந்து என்ன தேவனாக பேசுகிறாரு. அந்த தேவன் என்ற வார்த்தை, அந்த சக்தி, அந்த சவுண்டு, அந்த ஒளி இயேசுன்ற மனுஷனுக்குள்ளார வாசம் பண்ணார். அதே மாதிரி நம்ம இப்போ இயேசு ஏற்றுக்கிட்டோன்னா ஏன்னா நம்மளுக்குள்ளார அவர் இயேசு வந்து தங்குவார். என்ன அதனால் எல்லா எல்லா கடவுளும் ஒரே கடவுள் இல்லை. என்ன அதுக்கு தான் இங்கே வந்து இந்த எல்லா பெண்களும் ஒரே கிடையாது, எல்லா ஆண்களும் அதே மாதிரி. எந்த ஆணும் வந்து விபச்சாரக்காரன்னு அவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு பெண்ணை மட்டும் என்ன ஒரு புருஷனுக்கு மேலே பத்து புருஷன் என்ன ரகசிய புருஷன் நிறைய வச்சுக்கிட்டுன்னா அந்த பெண்ணை தப்பாக தான் பேசுவாங்க. நாட்டு ஒரு ஒரு நாட்டின் சட்டப்படி அது அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து வேரி ஆகுமே தவிர, ஆனால் ஒரு பெண் ஒரு புருஷனுக்கு மேலே வச்சுருந்தா அவளை ஒரு விபச்சாரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் தான் எல்லா கடவுளும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. என்ன பித்தளையை பித்தளைன்றோம், தங்கத்தை தங்கன்றோம், ரை ரைட்டுங்களா?
இரும்பு இரும்பு அப்படின்னு தான் சொல்கிறோம். இது எல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா இந்த ஒளியிலேருந்து தான் படைக்கப்பட்டது. அந்த ஒ ஒளியிலேருந்து அந்த வேர்ட் ஆஃப் காட், அந்த சவுண்டு என்ற அந்த சவுண்டில் தான் படைக்கப்பட்டது. இது எல்லாமே ஒன்றாயிடுமா? ஒன்றாகும். எப்போ ஒன்றாகும்னா இந்த ஆதி இந்த ஆதியை கண்டுபிடிச்சாதான் ஆகும். அதோட தன்மைகள் வேறு, பே பெயர் வேறு. ஆனால் எல்லாத்தோட பிறப்பிடமும் இந்த சவுண்டு, இந்த வேர்ட் ஆஃப் காட், இந்த தேவகுமாரன் கிறிஸ்து அங்கேருந்து தான் கிரியேட் பண்ணப்பட்டுச்சு. அதனால் இயேசு எப் மனுஷகுமாரன் எப்போ தேவகுமாரன் ஆனார்? தேவகுமாரனை உள்ளார வச்சுக்கிட்டு அந்த தேவகுமாரனுக்கு மனுஷகுமாரன் கீழ்ப்படிஞ்சாங்க. அதெல்லாம் யாரெல்லாம் நம்மெல்லாம் பாவிகள் பாவத்தை பண்ணுறோமோ, ஏன்னா அதாவது வெளியரங்கமான பாவம், உள்ளுக்குள்ளார பாவம். நம்ம நம்ம வந்து மனசுக்குள்ளார எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னா நான் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். நான் எப்படி அசிங்கமாக இருக்குன்னு எனக்கு தான் தெரியும், அவங்கவுங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். அந்த மனசாட்சி ஆத்மா பாவத்தெல்லாம் இயேசு என்ற இரட்சகரை நம்ம ஏற்றுக்கிட்டப்ப என்ன, அவர் ரெண்டே ரெண்டு கமெண்ட் தான் கொடுக்குறாரு. என்ன, ஃபஸ்ட்டு உன்னுடைய தேவனை தேடு, ரெண்டாவது ஒன்று நீ நேசிக்கிற மாதிரி உனக்கு எப்படி அடுத்தவங்க மரியாதை கொடுக்கணும், நீ துன்பத்தில் இருந்தால் யாருனாச்சும் வந்து காப்பாற்றுவாங்களே நீ நினச்சின்னு இருக்க பற்றியா, அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு நீ போய் ஹெல்ப் பண்ணு. ஏன்னா மனுஷனாக வாழ், எது மனுஷனாக வாழ் அப்படின்னு இயேசு சொல்லி கொடுக்குறாரு. அதனால் ஏ இயேசு மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்ற மாதிரி மனிதன் என்பவன் ஆதியில் தீர்மானிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு பேர் இயேசு. அந்த இயேசு என்ற இடத்துல நீங்கள் எம்ஜிஆர் போட்டுக்கலாம், சிவாஜி போட்டுக்கலாம், அண்ணா காமராஜர் போட்டுக்கலாம், அப்துல் கலாம் போட்டுக்கலாம், யாரை வேண்டாலும் போட்டுக்கலாம். கிறிஸ்துக்கு அப்புறம் எம்ஜிஆர், காமராஜர், அப்துல் கலாம், என்ன எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் எப்படி வேணாலும் போட்டுக்கலான்றது நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறது. ஆனால் இயேசு என்ற பெயர் வந்து அந்த அந்த ஒளியே வந்து நான் அந்த இயேசு என்ற பெயர் கொண்டு ஒரு மனுஷனுக்குள்ளார வாசம் பண்ண போகிறேன். அதே மாதிரி உங்களுக்குள்ளார நான் வாசம் பண்ணேன்னா உங்களுக்குள்ளார இருக்கிற பாவம் சாபம் என்ன முந்தின பாதம் பாவம் பிந்தின சந்ததி பாவம் எல்லாம் வந்து என்னை ஏற்றுக்கிட்டு என்னுடைய வார்த்தையை நீங்கள் கை கொள்கிறப்ப நீங்கள் பாவத்துலேருந்து ரட்சிக்கப்படுவீங்க, உங்கள் ஆத்மா ரட்சிக்கப்படும். அதனால தான் வந்து இயேசு என்ற மனுஷனுக்குள்ளார அந்த வார்த்தை தங்கி அந்த இயேசு இங்கே மரணித்து பாடியை காணும். அதாவது மண்ணில் இப்போ புதைக்கிறாங்க, ஒரு இதில் ஒரு கல் போட்டு வந்து வந்து ஒரு இதில் சுடுகாட்டில் மூடுறாங்கன்னா அதை கொஞ்ச நாள் கழித்து அந்த மாம்சம், அதாவது மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. ஏன்னா ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. எந்த ஆவி? தேவ ஆவி. அந்த தேவ ஆவிக்கு பேர் இன்னொரு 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 வார்த்தை என்னென்னா வேர்ட் ஆஃப் காட். அந்த அந்த வார்த்தையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் மரித்தாலும் பிழைப்பீங்க. எப்படி அந்த வார்த்தையை கை கொண்டு உங்கள் உங்கள் ம மனுஷ சாயல் நம்மளை இப்போ நம்ம செத்த பிறகு, இப்போ நான் செத்த பிறகு புதைக்கிறாங்களோ இல்லை எ எரிக்கிறாங்களோ, ரைட்டுங்களா? ஆனால் அந்த வார்த்தையை நான் கை கொண்டு இருந்தால் நான் எரிக்கப்பட்டதுலேருந்து, அதனால தான் இப்போ வெளிப்படுத்தின விசேஷம் என்ற புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க, அதாவது கடல் வந்து த கக்குமா, கடலில் எத்தனை பேர் செத்து போகிறாங்க, அந்த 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 ஆத்மாக்களை வந்து கக்குமா, அந்தந்த ஆத்மாக்களை கக்கும், பாடியை கக்காது, அந்தந்த ஆத்மாக்களை கக்கும். அந்த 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 ஆத்மாவுக்கு கடைசி நாளில் நியாய தீர்ப்பு வரும். அதனால தான் முந்தின ஆதாம பாவம் பண்ணி, ஏன்னா பாவம் சாபத்துக்குள்ளார இந்த உலகம் வந்துச்சு. ஆனால் பிந்தின ஆதாமாக இயேசு நான் மரித்தாலும் பிழைப்பேன் அப்படின்னு இந்த கிறிஸ்துக்கு ஆதியும் இல்லை அந்தம் இல்லை. அவர் யாருனாவது பிறக்க வைக்க முடியுமா? ஆ அவர் ஒரு மனுஷன், அவர் தான் அவர் தான் சிருஷ்டிகர்த்தர். ஏன்னா அவர் மூலியம் தான் சகலமும் படைக்கப்பட்டுள்ளது. இந்த உலகம் உலகம் ஃபுல்லாக, இந்த கேலக்ஸி ஃபுல்லாக அவர் தான் படைச்சிருக்கிறாரு. அவரை பெக்க முடியுமா? பெக்க முடியாது. அவர் அவர் வார்த்தையை அவர் வார்த்தையை இந்த இயேசு என்ற மரியாள் என்ற பெற்ற மரியாளும் ஜோசப்பும் பெற்ற இந்த மனுஷனுக்குள்ளார அந்த வார்த்தைன்ற தங்கிச்சு. அந்த வார்த்தையாக அவர் ஆகிட்டார். அதனால தான் வந்து அவருக்கு சிலுவைக்கு முன்னாடி அவருக்கு பேர் கிறிஸ்து இயேசு, சிலுவைக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து. மனுஷகுமாரன் தேவகுமாரன் சுமந்து கொண்டு வந்தார். அவர் தேவனாகவே ஆகிட்டார். இப்போ தேவகுமாரனாகவும் இருக்கிறாரு, அவரே தேவனாகவும் இருக்கிறாரு, அவரே லோகாதிபதியாகவும் இருக்கிறாரு, அவரே வந்து இந்த என்டையர் கேலக்சியும் ஆளுகை பண்ணுறாரு. அதனால் எல்லா கடவுளும் ஒன்றும் கிடையாது. என்ன இயேசு தான், இயேசு தான் கிறிஸ்துன்னது எப்போ தெரியும்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி தான் தெரியும். அதுக்கு முன்னாடி கல்தேயர் முல் காலத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா மூவாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஏதோ ஒரு கடவுள் அப்படின்னு வச்சு தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இன்னமும் சரி கோவில்லாம் படைக்கப்பட்டு என்ன கோவிலில் கல் வணங்குதல், மரம், மே மிருகம், விக்கிரகங்கள், தேவன் இருந்தவங்கள், இது மாதிரி கோலியாத்து இவங்களாம் வந்து நம்ம ஆள். இந்த சத்தியம் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா, இந்த சத்தியத்தில் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் போடுங்க. அதனால் எல்லா மனுஷனும் ஒரே மனுஷன் கிடையாது. உங்கள் அப்பா என் அப்பா கிடையாது, என் அப்பா உங்கள் அப்பா கிடையாது. என்ன காமனாக சொல்லத்துக்கு இனிஷியல் போட்டுன்னு போகிறதுக்கு. என்ன ஆவியில் தேவனுடைய வார்த்தையை கேட்டு நடந்த எத்தனை பேரோ அத்தனை பேர் தேவனுடைய புத்திரர் என்னப்படுறாங்க. அவங்களாம் மாம்சத்தில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேறு ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்திருந்தாலும் அந்த வார்த்தையை கை கொள்கிறப்ப நம்ம இயேசு என்ற தகப்பனுடைய பிள்ளைகளாகிடும். அவரே ஆதி ஆதியுமானவர் அந்தமானவர் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.